திருச்சிற்றம்பலம். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் சைவ சமயத்தில் மிக முக்கியமான நால்வர் துதி பற்றி பார்க்கப் போகிறோம். சைவ சந்நிதியில் நால்வர்கள் எனப்படுபவர்கள் திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். இவர்கள் சிவபெருமானின் திருவடிகளை புகழ்ந்து பாடியவர்கள். அவர்களின் பாடல்கள்தான் தேவாரம், திருவாசகம் எனும் புனித நூல்கள். நால்வர் துதி பாடலின் பொருள் என்னவென்றால், இந்த நால்வரை போற்றி வணங்கினால் சிவபெருமானின் அருள் எளிதில் கிடைக்கும் என்பதுதான். நால்வர் துதி பாடலை பாடியவர் உமாபதி சிவாச்சாரியார். நால்வர் துதியோட பாடலோடைய இப்போ ஒவ்வொரு வரியினுடைய பொருளை பார்க்க போகிறோம். முதல் வரி, பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. இதனுடைய பொருள், பாண்டிய மன்னன் நோயை தீர்த்த திருஞான சம்பந்தர் அவரது திருவடிகளை போற்றுகிறது. இரண்டாவது வரி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. இதனுடைய பொருள், ஆழமான கடலில் மிதந்து வந்த கல் மீது ஏறி சிவபெருமானை அடைந்த திருநாவுக்கரசரின் திருவடிகளை போற்றுகிறது. மூன்றாவது வரி, வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. இதனுடைய பொருள், திருநாவலூரில் வாழ்ந்த சிவனுக்கு தொண்டனாக இருந்த சுந்தரின் திருவடிகளை போற்றுகிறது. நான்காவது வரி, ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி. இதனுடைய பொருள், யுகங்கள் தோறும் நிலைத்திருக்கும் திருவாத ஊரை சேர்ந்த மாணிக்க வாசகரின் திருவடிகளை போற்றுகிறது. இவ்வாறு நால்வர் துதி சைவ சமயத்தின் நால்வர் குரவர்கள் மற்றும் அவர்களின் பெருமைகளை ஒவ்வொரு வரியிலும் போற்றி கூறுவதோடு சைவ சமயத்தின் தலையாய பாடலாகவும் விளங்குகிறது. இது ஒரு பாடல் மட்டும் இல்லாமல் நமக்கு ஆன்மீக பாதையில் வழிகாட்டும் ஒளியாய் விளங்குகிறது. ஆகவே நால்வர் துதியை தினமும் பாடி மன அமைதியையும் சிவபெருமானின் அருளையும் பெறுவோம். நால்வர் துதி நமக்கு பக்தியின் பாதையை எளிமையாக விளக்குகிறது. பக்தர்களை போற்றினால் சிவபெருமானின் அருளை பெறுவது இன்னும் எளிது என்று உணர்த்துகிறது. நன்றி, வணக்கம். இப்படிப்பட்ட ஆன்மீக பாடல்களை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.